ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம நாற்பத்தி மூன்றாவது நாளில் இருக்கோம். நாமதாரகன் வந்து சித்த முனிவர்கிட்ட சொல்கிறாரு, மும்மூர்த்திகளின் அவதாரமான ஸ்ரீ குருவின் லீலைகளை நேராக பார்த்த நீங்கள் வந்து ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்க. அது மட்டும் இல்லாமல் நேராக பார்த்த உங்ககிட்ட இருந்து அந்த குரு சரித்திர லீலைகள்லாம் கேட்கறதுனால என்னோட ஜென்மமே மேன்மை அடைந்தது. மேலும் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு நாமதாரகன். சித்த முனிவரும் இன்னும் ஒரு லீலையை வந்து சொல்கிறாரு. நந்திங்கிற ஒரு வெண்குஷ்டத்தினால் பாதிக்கப்பட்ட நோயாளி, நந்தி ஒருத்தரோட பேர். அவர் வந்து வெண்குஷ்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்காரு. வெண்குஷ்டத்தால் பாதிக்கப்பட்ட அவர் அவரோட துன்பத்தை போக்கிக் கொள்வதற்காக நோயினால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு. ரொம்ப சொல்ல முடியாத துன்பத்தை வந்து அனுபவிச்சிட்டு இருக்காரு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, துளஜாபுரத்திற்கு சென்று அங்கே இருக்கிற பவானி பரமேஸ்வரியை, பவானி பரமேஸ்வரி அப்படிங்கிற ஒரு அம்மனை வந்து மூன்று வருடங்களாக வந்து பூஜை செய்து அங்கேயே தங்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த அம்பாள் கனவில் தோன்றி சந்தலா பரமேஸ்வரியை சரணடைந்து பூஜை செய்ய சொல்கிறாங்க. சந்தலா பரமேஸ்வரி கிட்ட போ அப்படின்னு சொல்கிறாங்க கனவுல தோன்றி. அவரும் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து கிளம்புறாரு. அங்கேருந்து கிளம்பி சந்தலா பரமேஸ்வரி கிட்ட போய் ஏழு மாதங்கள் வந்து தவம் செய்கிறாரு. பூஜைகள்லாம் செய்துக்கிட்டு இருக்காரு, அங்கேயே தங்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏழு மாதங்கள் ஆன பிறகு அம்மன் தேவி கனவில் தோன்றி, நீ கானகாபுரத்தில் இருக்கும் மும்மூர்த்திகளின் அவதாரமான ஜெகத்குரு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை சரணடைந்தால் அவர் உன் வியாதியை வந்து சரி செய்வார்னு அம்மன் கனவுல தோன்றி சொல்கிறாங்க. இவர் நந்தி வந்து முதல்ல பவானி பரமேஸ்வரி கிட்ட வந்து மூன்று வருடங்கள் வந்து ஆராதனை பூஜை இதெல்லாம் செய்கிறாரு. அந்த அம்மன் கனவுல தோன்றி வேற ஒரு அம்மன் கிட்ட போக சொல்கிறாங்க, சந்தலா பரமேஸ்வரி கிட்ட. இவரும் அந்த அம்மன் சன்னதிக்கு போய் அந்த சன்னதியிலே தங்குறாரு. ஏழு மாதங்கள் தொடர்ந்து தங்குனதுக்கு அப்புறம் ஏழாவது மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அம்மன் கனவுல தோன்றி ஜெகத்குரு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி கிட்ட போ, அவரு உன்னோட வியாதியை சரி செய்வார்னு சொல்கிறாங்க. இவர் தன்னோட வியாதி சரியாகணும்னு கடவுள்கிட்ட போகிறாரு, ஒரு அம்மன் கிட்ட போகிறாரு. அந்த அம்மன் என்னடானா இன்னொரு அம்மன் கிட்ட வந்து போக சொல்கிறாங்க. அந்த அம்மன் என்னடானா ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி கிட்ட போ, குரு அவரு தான் அவரு தான் உன்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இவருக்கு பெரிய ஏமாற்றம். நீங்களாம் பெரிய தேவதை, பெரிய சுவாமி அப்படின்னு இப்படிலாம் சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட வந்து இருந்தேன், மூணு வருஷம் அங்கே தங்கியிருந்தேன், அங்கேருந்து ஏழு மாதம் இங்கே வந்து தங்கியிருக்கேன். இப்போ என்னடானா சாதாரண ஒரு மனுஷன்ட்ட வந்து போக சொல்கிறியே, உனக்கு வந்து சக்தி இல்லையா, இதெல்லாம் சொல்கிறதுக்கு உனக்கு வந்து வெக்கமா இல்லையா அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் அம்மனை பற்றி பேசுகிறாரு. கடவுள் இந்த மாதிரிலாம் லீலை நடத்தினா என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து புரியாமல் அவர் வந்து பேசுகிறாரு. ஆனால் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆதங்கம், வேதனை. ஏன்னா இவ்வளோ நாளாக காத்திருக்காரு, சொன்னதெல்லாம் செய்கிறாரு, அங்கேயே பூஜை செஞ்சுக்கிட்டு அங்கேயே இருக்கும்போது இப்படி சொல்லும்போது அவருக்கு ஒரு ஏமாற்றம். அதனால் சுவாமி சொன்னதில், அம்மன் சொன்னதில் உள்ள அந்த நோக்கத்தை வந்து அவர் வந்து புரிஞ்சிக்காம அம்மனையே வந்து திட்ட ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு வந்து வெக்கமா இல்லையா, உங்களுக்கு சக்தி இல்லையா, வியாதியை குணமாக்க முடியலன்னா சொல்லுங்கள், நான் இங்கேயே உயிர் விட்டுறேன், நான் வேறு எங்கேயும் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், வியாதியை வந்து நீங்கள் தான் சரி செஞ்சாகணும், இல்லைன்னா நான் இங்கேயே செத்து போயிடுவேன், நான் வேறு எங்கேயும் போக மாட்டேன், எந்த மனுஷனையும் தேடி போக மாட்டேன், தெய்வ சக்தியாலேயே முடியல அப்படிங்கிறப்ப மனித சக்தியால் எப்படி காப்பாற்ற முடியும், அது இதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு நான் போக மாட்டேன்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. கனவுலேயே இதெல்லாம் நடக்குது, கனவும் தெரியுது இவருக்கு, அந்த கனவுலாம் ஞாபகம் வருது. ஆனாலும் வந்து கனவுல சொன்ன மாதிரியே தான் இப்பயும் அதே மனநிலையோடு தான் இருக்கார். அவர் எங்கேயும் போகலை, அதே சன்னதியில் அங்கேயே தான் இருக்கார். அடுத்த நாள் என்ன ஆகுது, அம்மன் வந்து திரும்பவும் கனவுல போகிறாங்க. ஆனால் இந்த முறை இவர் கனவுல போகலை, அந்த கோவிலோட பூசாரி கனவுலேயே போயிடுறாங்க. இங்கே நந்தின்னு ஒரு வெண்குஷ்ட நோயாளி தங்கியிருக்கான், அவனை உடனடியாக இங்கேருந்து துரத்தி விடுங்க, அவனை இங்கேருந்து துரத்தியே ஆகணும், இல்லைன்னா நடக்கிறது வேற, நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், அவனை இந்த சன்னதியிலே இருக்கக்கூடாது, அவனை நாளைக்கு நான் இங்கே பார்க்கக்கூடாது, நாளைக்கு விடிஞ்சவனே அவன் இந்த சன்னதியிலே இருக்கக்கூடாது, இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, அவனை துரத்தி விடுங்க அப்படின்னு அம்மனே அந்த பூசாரி கனவுல போய் சொல்லவும் பூசாரி பயந்து போய் இது என்னடா ச நமக்கு வந்த சோதனை அப்படின்னு ஓடி போகிறாரு. இந்த வெண்குஷ்ட நோயாளி நந்தியை பார்த்து, பா நந்தி, நீ இங்கே இருக்காத, இங்கேருந்து தயவு செஞ்சு போயிரு, இது வந்து நான் சொல்லலை, அந்த அம்மனோட கட்டளை இது, இதை வந்து செஞ்சே ஆகணும், நீங்கள் இருக்க முடியாது, தயவு செய்து போயிரு அப்படின்னு அந்த பூசாரி ரொம்ப வற்புறுத்தவும் இவரும் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாரு, நரசிம்ம சரஸ்வதியை தேடி போகிறாரு. கானகாபுரத்துக்கும் போயிட்டாரு. அங்கே போனால் சீடர்கள் எல்லாம் அவரை தடுத்து நிப்பாட்டி குருக்கிட்ட போய் அனுமதி வாங்குறதுக்காக போகிறாங்க. கானகாபுரத்துக்கு போயிட்டாரு, சுவாமியோட இடத்துக்கும் போயிட்டார். சுவாமி எங்கே இருக்காரோ, குரு எங்கே இருக்காரோ அங்கேயே போயிட்டாரு. சீடர்கள் எல்லாம் நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க எல்லாம் விசாரிச்சுட்டு நேராக குருக்கிட்ட போய் சொல்கிறாங்க, குருவே உங்களை பார்க்குற நந்திங்கிற ஒருத்தர் வந்து வந்திருக்காரு, அவரோட உடல் முழுவதும் வெண்குஷ்டத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் வெளியே காத்துக்கிட்டு இருக்காரு, உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு, உள்ளே கூட்டிகிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் குரு என்ன சொல்கிறாரு, குரு தான் சகலும் அறிந்தவர்ல, அவருக்கு எல்லாமே தெரியும். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட சீடர்கள்ட்ட, அவன் வந்திருக்கான்ல, அவன் வந்து சரியான ஒரு சந்தேக பிராணி, சரி பரவாயில்ல அவனை உள்ளுக்குள்ளே விடுங்க அப்படிங்கிறாரு. சந்தேக பிராணி அவனை பரவாயில்ல உள்ளுக்குள்ளே விடுங்க அப்படிங்கிறாரு. அவனை கூட்டிகிட்டு வந்து முன்னாடி வந்து நிப்பாட்டுங்க அப்படிங்கிறாரு. சீடர்களும் போகிறாங்க, அவனை கூட்டிகிட்டு வந்து அவர் முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே குரு அவனை பார்த்து கேட்குறாரு, நந்தியை பார்த்து கேட்குறாரு, ஏன் கடவுளால் முடியாது மனிதனால் முடியும் அப்படின்னு சந்தேகப்பட்டியே, அப்புறம் எதுக்கு இங்கே வந்த? உனக்கு நம்பிக்கை இருந்தால் தான் நீ நினச்சது நடக்கும், நீ வேண்டுறது கிடைக்கும். நம்பிக்கை இல்லாதவனுக்கு வேண்டுவது எப்படி கிடைக்கும்? சாதாரண மனிதனால் எப்படி உனக்கு வந்து குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உனக்கு இல்லை இல்லை, அப்போ எப்படி உனக்கு வந்து நடக்கும்? நம்பிக்கை இருந்தால் தான் கடவுளோட அருள் கூட கிடைக்கும் அப்படின்னு குரு சொல்ல உடனே இவனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, குருவோட மகிமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டான். இவருக்கு வந்து எல்லாமும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அவன் சகலமும் உணர்ந்த அந்த மும்மூர்த்திகளோட அவதாரம் தான் இவர் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி, அந்த மும்மூர்த்திகளோட அவதாரம் தான் அப்படின்னு தான் செய்த தவறெல்லாம் உணர்ந்து மனம் திருந்தி ஸ்ரீ குருவுக்கு வணக்கம் செய்வதற்காக சாஷ்டாங்கமாக வணக்கம் செய்கிறான். கீழே விழுந்து கும்பிட்றான். சுவாமி, நான் வந்து ஒரு முட்டாள், என்னை வந்து மன்னிச்சிருங்க, அறியாமையில் மூழ்கி நான் வந்து உங்களை தெரிஞ்சு கொள்ள முடியலை, அறியாமையில் இருந்தனால உங்களோட சக்தி என்னன்னு எனக்கு தெரியல, என்னோட வாழ்வில் இன்னைக்கு தான் ரொம்ப நல்ல நாள், அதனால தான் உங்களை இன்னைக்கு வந்து பார்க்க முடிஞ்சது. பாவி, நான் மிகப்பெரிய பாவி, நீங்கள் மாயைக்கும் அப்பாற்பட்டவர் என்றும் சாட்சாத் பரபிரம்ம ரூபம் என்றும் தெரிந்து கொள்ள என்னால் முடியலை. நான் வந்து ஒரு முட்டாள். இன்று உங்கள் தரிசனத்தால் என்னோட பாவம் எல்லாம் போயிருச்சு. நீங்கள் பூமியை காப்பாற்ற வந்த கங்கையை போல் எங்களை போன்ற பாவிகளை காப்பாற்ற மனித உருவத்தில் அவதரித்திருக்கிறீர்கள். கல்லான அகல்யையை ஸ்ரீராமன் பாதங்கள் பட்டவுடன் சாபம் நீங்கவில்லையா? அதேபோல் உங்கள் பாதங்களை தொட்டவுடன் என் பாவங்கள் நீங்காதா சாமி அப்படின்னு கேட்டுட்டு சொல்கிறான் அவனோட வாழ்க்கையில் நடந்ததெல்லாம். எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தான் இந்த வியாதி வந்தது. எனக்கு இந்த வியாதி, இந்த வெண்குஷ்டம் வந்தோடனே அதை பார்த்த என்னோட மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டான். அவளோட அம்மா வீட்டுக்கே போயிட்டான். என் கூட வாழ முடியாது அப்படின்னு என்னை விட்டுட்டு போயிட்டான். அது மட்டும் கூட பரவாயில்ல, என்னோட வீட்டை சேர்ந்தவங்க, என்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்க, என் கூட பிறந்தவங்க கூட என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க. அவங்களுக்கும் இந்த வியாதி வந்துடும் அப்படின்னு என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி பேசுகிறான். முதல்ல நான் துளஜா பவானியையும் அப்போ அதுக்கப்புறம் சந்தலா பரமேஸ்வரியையும் வேண்டுனேன். அவங்க என்னோட வியாதியை குணப்படுத்தாமல் என்னை வந்து விட்டுட்டாங்க, உங்ககிட்ட அனுப்பி வச்சுட்டாங்க. தயவு செய்து என்னோட வியாதியை சரி பண்ணி கொடுங்க, உங்களை நான் சரணடைஞ்சிட்டேன். தயவு செய்து இந்த வியாதி போய்விடுமா இல்லையான்னு சொல்லுங்க சுவாமி. அப்படி போகாதனா நான் இங்கேயே உயிரை விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறான். சுவாமி உடனே என்ன பண்ணுறாரு, தன்னோட சீடனான சோமநாதனை கூப்பிட்டு இவனை நதி சங்கமத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து குளிக்க வைங்க. அவன் குளித்ததுக்கு அப்புறம் அரச மரத்தை வந்து சுற்றி வர வைங்க. பழைய ஆடைகளெல்லாம் அவன் போட்டிருக்க பழைய ஆடைகளெல்லாம் கிளட்டிட்டு கிளட்டி தூக்கி எறிஞ்சிட்டு அதை வந்து எரிச்சிடுங்க. பழைய ஆடையை எரிச்சிடணும். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து புது ஆடையை வந்து கொடுத்து அதை போட்டுக்க வச்சு அதை உடுத்தி என் முன்னாடி கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு சோமநாதனை. சோமநாதனும் என்ன பண்ணுறாரு, இவனை கூட்டிகிட்டு போய் அதே மாதிரி குளிக்க வைக்கிறாரு. நதி சங்கமத்தில் இருவரும் சென்று நதி சங்கமத்தில் குளிக்கிறாங்க. அவன் குளித்த உடனே அவனோட உடலில் இருந்த வெண்குஷ்ட வியாதி மறைந்து போகுது. அவனோட உடலில் வந்து மாற்றம் ஏற்படுது, அவனோட தோற்றமே மாறுது. அதுக்கப்புறம் அவன் அரச மரத்தை சுற்றிய உடனே அவனோட மேனியெல்லாம் தங்க மாதிரி, அவனோட உடல் வந்து அவனோட அந்த தோல் எல்லாம் தங்க மாதிரி மினுமினுப்பாக வந்து ஜொலிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பழைய ஆடைகள் எல்லாம் எரிச்சிட்றாங்க. அவன் போட்டிருந்த பழைய ஆடைகளெல்லாம் கிளட்டு கிளட்ட தர சொல்லிட்டு சோமநாதன் என்ன பண்ணாரு, அதை வந்து எரிச்சிட்றாரு. அந்த எரிச்ச அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடமே அந்த மண்ணே வந்து சவுட்டு மண்ணாக மாறி போகுதான். அதுக்கப்புறம் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு சோமநாதனோட சேர்ந்து நந்தி என்ன பண்ணுறாரு, சுவாமியை பார்க்க போகிறாரு. அங்கே இருந்தவர்கள் நந்தியை பார்த்து எல்லாம் திகைப்படைந்து போகிறாங்க. அவனை பார்த்து, என்ன வெண்குஷ்ட நோயாளி இப்போ தான் குளிக்க போனால், நம்ம இப்போ தான் பார்த்தோம் சுவாமியை பார்க்கும்போது அவன் உடலெல்லாம் அவ்வளோ மோசமாக இருந்தது, பார்க்கவே முடியல, அவ்வளோ கொடூரமாக இருந்தது, அவன் உடல் வந்து இப்போ ஜொலிக்குது, என்ன ஆனது அப்படின்னு எல்லாம் வியந்து பார்க்குறாங்க. அப்பொழுது நந்தி என்ன பண்ணுறான், ஸ்ரீ குருவை துதித்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குறான். சுவாமி அவர்கள் அவனிடம், நீ எண்ணியது நிறைவேறியதா அப்படின்னு கேட்குறாரு. சுவாமி கேட்குறாரு, நீ எண்ணியது, நீ நினச்சது நடந்துருச்சான்னு கேட்குறாரு.
உன் உடலை எல்லாம் சோதனை செஞ்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இவனும் உடல் முழுவதும் அங்கே இங்கேன்னு கை கால் எல்லா இடத்தையும் பார்க்குறான். எல்லாமே சரியாயிடுச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா உடல் முழுவதும் பரவி இருந்த வியாதியில் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்க சொல்கிறாரு. இவனும் செக் பண்ணி பார்க்குறான். ஆனால் தொடையில் மட்டும் கொஞ்சமாக இருக்குது. அந்த வெண்குஷ்டம் வந்து முழுவதுமாக போகல, தொடையில் மட்டும் கொஞ்சம் இருக்குது. அதை பார்த்து பயந்து போய், சுவாமி உங்கள் கருணை பார்வை நாள் என்னோட உடல் முழுவதும் சரியாயிடுச்சு, ஆனால் என்னோட கால் தொடையில் மட்டும் கொஞ்சம் இருக்குது சுவாமி, அதுக்கு என்ன காரணம்னு தெரியல, தயவு செய்து அதையும் குணப்படுத்தி என்னை காப்பாற்றுங்க சுவாமின்னு வேண்டான். அதற்கு குருமூர்த்தி அவன்கிட்ட சொல்கிறாரு, நீ மனிதனால் என்ன ஆகும் என்ற சந்தேகத்தில் இருந்ததால் அது முழுவதுமாக குணமாகவில்லை. நீ மனிதனால் ஒரு நான் சாதாரண ஒரு மனிதன், என்னால் எப்படி குணப்படுத்த முடியும் அப்படின்னு நீ நினச்ச, நீ சந்தேகப்பட்ட, உன்னோட சந்தேகத்தால் தான் முழுவதுமாக அது குணமாகலை. அதுவும் போகணும் அப்படின்னா உனக்கு வந்து ஒரு வழி சொல்கிறேன், அதை நீ செய்வியா அப்படின்னு கேட்குறாரு. இவனும் சாமி சொல்லுங்கள் சாமி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். நீ என் மேல் கவிதையுடன் என்னை பற்றி போற்றி பாடு. என்ன சொல்கிறாரு? நீ என்னை பற்றி போற்றி பாடணும், கவிதை நடையோடு வந்து போற்றி பாடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி செஞ்சேன்னா உனக்கு மீதம் இருக்கிற உன்னோட தொடையில் மட்டும், உன்னோட கால் தொடையில் கொஞ்சமாக வெண்குஷ்டம் இருக்குல்ல, அதுவும் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட இந்த நந்தி என்ன சொல்கிறான் சுவாமிக்கிட்ட, சாமியோட பாதத்தில் விழுந்து வணங்கி சொல்கிறான், சாமி நான் வந்து ஒரு படிப்பறிவு இல்லாதவன், நான் எப்படி கவிதை நடையோட பாட முடியும்? நான் ஒரு படிப்பறிவே இல்லாதவன் சுவாமி, நான் எப்படி சாமி கவிதையெல்லாம் பாட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே குரு என்ன சொல்கிறாரு, நீங்கள் வா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கூப்பிட்டு அவனோட வாயை திறக்க சொல்லி கொஞ்சமாக விபூதியை எடுத்து அவனோட நாவின் மேல் நாக்கில் வைக்கிறாரு. விபூதி நாக்கில் பட்ட உடனே அவன் ஞானம் பெற்று அறிவெல்லாம் பெற்று சுவாமியை வந்து வணங்கி பக்தி பரவசத்தோடு கவிதை நடையோட கவி நடையோட போற்றி பாடுறான் சுவாமியை. ஹே பரமேஸ்வரா, நீதான் அந்த பரபிரம்ம ரூபம், நீதான் எல்லாவற்றையும் செயல்பட செய்பவன், நீதான் மும்மூர்த்திகளின் அவதாரம், நீதான் ஆத்மா, நீதான் இயற்கையில் முக்குணங்களிலிருந்து பூதங்களை உருவாக்கி மாயையினால் வசப்பட்ட இந்த விரிந்த அசையும் அசையாத உலகை உண்டாக்கினாய். இந்த உலகம் முழுவதிலும் மனித பிறவிதான் அறிவை பெற்றது. அப்படிப்பட்ட மானிடன் தாண்ட முடியாத சம்சார வலையில் விழுந்து பாவ புண்ணியங்களை செய்து கொண்டு சம்சாரத்தில் சுழல்கிறான். எத்தனை கல்பங்கள் ஆனாலும் இந்த மாயையிலிருந்து வெளிப்பட மாட்டான். ஒரு சமயம் நற்காரியங்கள் செய்து புண்ணிய உலகிற்கு சென்றாலும் அந்த புண்ணியம் தீர்ந்த பிறகு மழையினால் பூமிக்கு உணவாய் மனிதர்களால் உட்கொள்ளப்பட்டு அந்த சக்தியினால் ஆண்களின் விந்துகளில் உயிர் அணுக்களாகி தாயின் கர்ப்பத்தில் விழுந்து அது ஐந்து நாட்களில் ஒரு குமிழாக உருவெடுக்கும்.
பதினைந்து நாட்களுக்கு அது கட்டியாகும். ஒரு மாதத்திற்கு பிறகு மாமிச பிண்ட ரூபமாகும். நான்காவது மாதம் வரும் வரை அது பெரிதாகும். பிறகு தலை, இரண்டு பாதங்கள் ஏற்படும். ஐந்தாவது மாதத்தில் எல்லா உறுப்புகளும் தோல், மயிர்கள் ஏற்படும். அப்பவும் உங்களை நினைக்கும் ஆற்றல் வராது. ஆறாவது மாதத்தில் காற்றை இழுக்கவும் விடவும் செய்யும். ஏழாவது மாதத்தில் கேட்பது, ருசி முதலியன வரும். ஒன்பதாவது மாதம் வரை கர்ப்பத்தில் மூத்திரம் மலம் நடுவில் இருந்து வளரும். தாய் சாப்பிடுகிற காரம், உப்பு, கசப்பு முதலியவைகளால் கர்ப்பத்தின் ஜீவி அவற்றுக்கு ஏற்றாற்போல் அவதிப்பட்டு கொண்டிருக்கும். அந்த அவதியிலும் ஜீவன் உன்னை நினைக்க மாட்டான். பிரசவ வேளை வந்தபொழுது மிகவும் கஷ்டப்பட்டு தாய் கர்ப்பத்திலிருந்து வெளி உலகிற்கு வரும். பிறந்த பிறகு மனித வாழ்வில் பாதி நாள் தூக்கத்தில் கடந்து போகும். மீதி நாளில் சில காலம் இளமை பருவமாக படிப்பும் விளையாட்டும் என்று காலம் கழித்திருப்போமே தவிர உங்களை நினைக்க எண்ணுவது இல்லை. வயது முதிர்ந்த காலத்தில் உடல் பலவீனமாகி ஏதும் செய்ய முடியாத நிலையில் உன்னை நினைக்க முடியவில்லை. இப்படி மனித வாழ்க்கை உன்னை நினைக்கும் பாக்கியம் பெறாமல் பலவித இன்னல்களில் சிக்கி தவிக்கின்றது. ஆகையால் பிரபுவே, என் மீது தயவு கூர்ந்து என்னை இந்த சம்சார கடலிலிருந்து காப்பாற்றுங்கள் என்று கவிதை சொல்லி மேலும் பக்தி பரவசத்தோட அங்கிருந்த மக்கள்கிட்ட எல்லாம் சொல்றாரு. இப்படி கவிதை நயத்தோட எல்லாத்தையும் சொல்லி அங்க இருக்க மக்கள்கிட்ட சொல்றாரு, இங்க இருக்கிற குருமூர்த்தி அந்த பரபிரம்மே, பரபிரம்மத்தின் ரூபமே தவிர வேற யாரும் கிடையாது. இவர் சாதாரண மனிதன் கிடையாது. சந்தேகத்திற்கு இடமில்லாம இவர் அந்த பரபிரம்மத்தோட ரூபம்தான் இவர். இவரின் தரிசனத்தால் என் பாவங்கள் எல்லாம் காட்டு தீயில் எரிந்த இலைகளைப் போல் எரிந்து விட்டன. இவர் பாதம் தொடுவதால் பிரம்மாவால் எழுதப்பட்ட தலையெழுத்தெல்லாம் மாறிவிடும். இவர் பாதம் தொடுவதால் பிரம்மாவால் எழுதப்பட்ட தலையெழுத்தெல்லாம் மாறிவிடும். பொக்கிசம் போல் இவர் நமக்கு கிடைத்து இருக்கிறார். ஆத்மாவின் நலனை, ஆத்மாவோட நலனை யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவர்கள் எல்லாரும் இவரை வந்து போற்றி பூஜித்து சேவை செய்து நலம் பெறுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இவரோட மகிமையை என்னவென்று கூற முடியாது. சொல்லுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்ட இவர் மகிமையை வர்ணனை கூட நம்மளால செய்ய முடியாது. ஏன் வேதங்களால கூட இவரை வந்து நம்ம வந்து வர்ணனை செய்ய முடியாது, வேதத்தால கூட செய்ய முடியாதாம் என்று போற்றி மேலும் வந்து சொல்ல வாய் வராமல், எது அதுக்கு மேலே அவரால் பேச முடியல. ஏன்னா அப்படி ஒரு விஷயத்தை வந்து நடத்தியிருக்காரு. அவரோட நோய் ஒரே நாளில், அதுவும் அந்த நதியில் குளிச்சுட்டு சுவாமிகள் அந்த சொன்ன மாதிரி அரச மரத்தை சுற்றிட்டு வந்தவுடனே அவரோட தரிசனம் கிடைச்ச உடனே சரியாயிருச்சு. அது மட்டுமா, படிப்பறிவே இல்லாத அவரோட வாயில் திருநீரை வச்ச உடனே அவர் ஞானம் பெற்று கவிதையாக பாட ஆரம்பிக்கிறாரு. அதனால் அதனால் அவருக்கு மேலே அதுக்கு மேலே பேச முடியல. ஆனந்த கண்ணீர் விட்டு கொண்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காரு, ஊமையாக நின்றுக்கிட்டு இருக்காரு. பேச்சு வரல, நான் எல்லாம் தழுதழுத்து போயிருச்சு.
நந்தி செய்த அந்த பாடலுக்கு அவர் இப்பெல்லாம் துதித்து பாடினார்ல, அதெல்லாம் கேட்ட சுவாமி ரொம்ப சந்தோஷம் அடைந்து, இன்னிலேருந்து உனக்கு நான் கவீஸ்வரன் அப்படின்னு ஒரு விருதையே வந்து கொடுக்குறேன், உனக்கு ஒரு பேர் வச்சுட்டேன், இனிமேட்டு உன்னோட பேர் வந்து நந்தி கிடையாது, கவீஸ்வரன் அப்படின்னு ஒரு விருது கொடுக்குறாரு. அங்கே இருக்க மக்கள்கிட்டையும் சொல்லிடுறாரு, இனிமேட்டு இவனை நீங்கள் கவீஸ்வரன் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த பரவசத்திலிருந்து மீண்டு வந்த நந்தி என்ன பண்ணுறாரு, தன்னோட உடலில் இருந்த கொஞ்சம் வெண்குஷ்டமும் போடுறதை வந்து பார்க்குறாரு. அந்த தொடையில் இருந்துச்சுல கொஞ்சோண்டு வெண்குஷ்டம், அதுவும் வந்து சரியாகிருச்சு. அதனால் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்ச அவர் சுவாமியை வந்து வணங்குறாரு. அதுக்கப்புறம் அவர் அங்கேயே தான் தங்கியிருந்தார். சுவாமியோட மடத்திலேயே தங்கியிருந்து சுவாமிக்கு வந்து சேவை செய்து கொண்டு அங்கேயே இருந்துட்டார். வெண்குஷ்டம் போகணும்னு சுவாமி கிட்ட வந்தவர் வெண்குஷ்டம் வியாதியையும் சரியாக்கி கொண்டு ஒரு கவிஞராகவும் ஆகிட்டாரு. நம்ம நாளைக்கு இன்னொரு கவிஞரை பற்றி பார்க்க போகிறோம். நாளைய பதிவில் இன்னொரு கவிஞரை பற்றி பார்க்கலாம். மேலும் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.